ஹலோ எவ்ரிபாடி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எதை பற்றி பேசலான்னு தோணுச்சுன்னா, தேவைகளை குறைத்து கொண்டு வாழ்ந்தால் எப்படி இருக்கும், அதை பற்றி பேசலான்னு தோணுச்சு. ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். எவ்வளோ ஏர்ன் பண்ணாலும் பற்ற மாட்டேங்குது, என்ன செஞ்சாலும் சந்தோஷம் இருக்க மாட்டேங்குது. நம்ம தான் பெருசாக ஏதோ பண்ணிகிட்ருக்கோம்னு நினச்சி எதுக்காகவோ வேக வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அதுக்கு அவ்வளோ அவசியம்லாம் இல்லை தான் போல இருக்குது அப்படின்னு என்னமோ டக்குன்னு தோணுச்சு. சும்மா ஒரு கற்பனை, எப்படி இருந்திருக்கும். இப்போ நான் வந்து பெண்ணாக இருந்து இதை யோசிக்கிறத விட ஒரு ஆணாக இருந்து யோசிக்கும் போது அதில் நிறைய சவால்கள் இருக்கும்னு தோணுச்சு. ஒரு வேளை ஒரு ஆணாக பிறந்திருந்தா, தேவைகளை சுருக்கிட்டு வாழ்ந்திருந்தால் அது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன கற்பனை. ஒரு வீட்டுக்கு ஒரு ஆண் பிள்ளையாக பிறந்திருக்கோம். ரெண்டாவது பிள்ளை, முதல்ல ஒரு இது மூத்த பிள்ளை இருக்குது, ரெண்டாவது ஒரு பிள்ளை இருக்குது. அந்த ரெண்டாவது பிள்ளை தான் வந்து நம்மன்னு வச்சுப்போம். பிறந்துட்டோம், படிக்க வச்சாங்க, ஆவரேஜாக படித்தோம். படித்து முடிச்சுட்டு ரொம்ப நார்மலாக ஒரு டிகிரி, அந்த இன்ஜினியரிங், அந்த டாக்டர், அந்த மாதிரி பெரிய பெருசாக எதுவும் இல்லாமல் நம்ம அறிவுக்கு எது அப்போதைக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தோணுச்சோ ஒரு ஆர்ட்ஸில் ஒரு நல்ல ஒரு பிஎஸ்சி அந்த மாதிரி ஒரு டிகிரி படிச்சுட்டு அதுக்கு என்ன வேலை கிடைக்கிதோ அதை தேடிக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கோம். வீட்டில் வேலை இல்லாமல் உட்காந்துருந்தா நம்மளை எல்லாத்துக்கும் கேள்வி கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக நம்ம தேவைகளை குறைச்சிக்க ஆரம்பிப்போம். அது மாதிரி எனக்கு இந்த சாப்பாடு தான் வேணும், நான் இப்படி தான் ட்ரெஸ் பண்ணுவேன், எனக்கு இந்த வண்டி தான் வாங்கணும், நான் வண்டியில் தான் போவேன், எனக்கு லக்ஸுரியாக இப்படி இருக்கணும், நான் இந்த வாட்ச் கட்டுவேன், இந்த கண்ணாடி போட்டு தான் நான் போவேன், இந்த பர்ஃப்யூம் போட்டு தான் நான் வந்து வெளியிலேயே போவேன், எனக்கு இந்த ஹேர் கட் பண்ணால் தான் பிடிக்கும், எதுவும் இல்லை, அப்படியே சிம்பிளாக வீட்டில் இருந்துக்கிட்டு ஒரு 6 மணி நேரம் இல்லை ஒரு 4 மணி நேரம் இல்லை ஒரு 6 மணி நேரம் வேலை பார்க்குற மாதிரியான ஒரு வேலை. அதுவும் நம்மளுடைய அது என்னது, நம்மளோட பெருசாக நம்ம வந்து அதில் எஃபர்ட்டை போட்டு எதுவும் பண்ணுற மாதிரி இருக்கும். மூளையை கசக்கி புழிஞ்சு எடுக்கிற வேலையாகவும் இருக்கக்கூடாது. பெருசாக ஃபிசிக்கல் எஃபர்ட்ஸ் இல்லாத மாதிரியான ஒரு வேலை, எந்த மாதிரியான வேலையாக எடுத்துக்கலாம் நம்ம. ஒரு 15,000 ரூபாயிலேருந்து ஒரு 30,000 ரூபாய்க்குள்ளே வர மாதிரியான ஒரு சம்பளம் இருக்கிற மாதிரி ஒரு சாதாரண வேலை, ரொம்ப சாதாரண ஒரு வேலை. போவோம், வீட்டுக்கு வருவோம், நேரத்துக்கு வந்துட்டு அம்மாவுக்கு வீட்டில் உதவி செஞ்சுட்டு காலையில் ரொம்ப ஏர்லியாக சீக்கிரமாக படுத்துடணும். காலையில் ரொம்ப ஏர்லியாக எழுந்திரிச்சிக்கணும். எழுந்திரிச்சிட்டு பக்கத்தில் இருக்கிற சின்ன சைக்கிள், நமக்குன்னு ஒரு சின்ன சைக்கிள் வாங்கியிருப்போம்ல சின்ன வயசில், அந்த சைக்கிள் எடுத்துக்கிட்டு ஓட்டிகிட்டு பக்கத்தில் இருக்கிற கோவில்களுக்கோ இல்லை பீச்சுக்கோ போயிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அந்த அந்த காற்றை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு மெதுவாக வேலை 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 செய்கிற இடத்துக்கு கிளம்பிட்டு எதையும் பெருசாக அலட்டிக்காமல் ப்ரமோஷன் வாங்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படின்லாம் வந்து எதுக்காகவும் வந்து ரஷ் பண்ணி ஓடாமல் வர வேலையை, கொடுக்குற வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு அப்படியே நார்மலாக வந்துட்டு வர சேலரி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொடுத்துக்கிட்டு, ஆனால் அந்த சர்வைவலுக்கு இவ்வளவு பணம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல பேசிக்காக, அதுக்கு தேவையானதை மட்டும் அப்படியே ஏதாவது ஒன்று பண்ணி இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை அப்படி இப்படின்னு உருட்டி புரட்டி அந்த 15,000 to 30,000 மட்டும் எப்படியாவது உருண்டு புரண்டு தேத்தி கொண்டு வந்துடுறோம். அப்படியே போயிட்டுருக்கு போகுது. வீட்டில் வந்து நான் வந்து ஒரு ஆம்பளை பிள்ளையாக வந்து சொல்கிறேன், ஒரு கற்பனையாக சொல்கிறேன். போயிட்டே இருக்குது. வீட்டில் வந்து கல்யாண பேச்சுகள் எடுக்கிறாங்க அப்படின்னும் போது அதுவும் வந்து தேவைக்கான ஒரு விஷயம் கிடையாது. அப்படி தேவையாக இருக்குது அப்படின்னு சொல்லி இல்லை ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா அங்கே வெளிப்படையாக இதை தான் என்னால், இப்படி தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், இதுதான் என்னோடய லைஃப் ஸ்டைல், என்னால் இவ்வளவு தான் அஃபோர்ட் பண்ண முடியும், என்னால் ஆடம்பரமாலாம் வச்சு பார்த்துக்க முடியாது, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சரி ஒன்றா இருக்கலாம், என்னால் முடிஞ்சதை நான் செய்வேன். அப்படி அக்ரி பண்ணிட்டு ஒருத்தவங்க லைஃப்பில் பார்ட்னராக வராங்க அப்படின்னா ஓகே, இல்லைனாலும் எளிமையாக எவ்வளோக்கு எளிமையாக இருக்க முடியுமோ இருந்துக்கிட்டு மனசை வந்து போட்டு துன்புறுத்தாமல் அப்படியே இலகுவாக வச்சுக்கிட்டு உடம்பையும் போட்டு வருத்தாமல் அப்படியே வச்சுக்கிட்டு கிடைக்கிறத வச்சுக்கிட்டு வாழ்ந்தா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து எனக்கு இன்றைக்கி யோசித்து பார்க்கணுன்ற ஒரு ஆர்வமே வந்துருச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக நான் வந்து கார்ப்பரேட்டில் வேலை பார்த்துட்ருக்கேன். எவ்வளோ ஓடினாலும் சரி, எங்கே போனாலும் சரி, நம்மளை வந்து நசுக்குறாங்க அப்படியே போட்டு. என்ன வேலை செஞ்சாலும் பத்த மாட்டேங்குது, எவ்வளோ படித்தாலும் பத்த மாட்டேங்குது. ப்ரூவ் பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு என்னென்னமோ செஞ்சாலும் அங்கே அது ஒரு விஷயமாவே தெரிய மாட்டேங்குது. ரெக்கக்னிஷன் ஒன்று கிடச்சாலும் அடுத்த லெவல் போக முடியவே மாட்டேங்குது. திருப்பி திருப்பி அந்த குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கே தவிர, வந்தோண்டா ஏதோ ஒன்று பண்ணிட்டோம், வந்தோம், ஆர்வமாக வந்தோம், அவ்வளோ படித்து கற்றுக்கிட்டு வந்தோம், ஒரு ஆள் ஆயிட்டோம் அப்படிங்கிற ஒரு இது இல்லாமல் உடம்பு ஹெல்த்து ஸ்பாயில் பண்ணி மனசை போட்டு வருத்தி ஒரு லீவுக்கு பிச்சை எடுக்கிற மாதிரி நின்றுக்கிட்டு எனக்கு லீவ் வேணும்னு சொல்லிக்கிட்டு நம்மளுடைய நிம்மதிக்காக நம்மளோட மன அமைதிக்காக நேரம் செலவிடுறது கூட இன்னொருத்தன்ட்ட போய் கையேந்திக்கிட்டு நம்ம ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட அவ்வளோ தூரம் யோசிச்சுக்கிட்டு அது எவ்வளோ ஒரு நெருக்கடியான ஒரு, ஏன் நம்ம இவ்வளோ பண்ணுறோமே, நம்ம என்ன அப்படி நம்ம எப்படி அப்படி என்ன வந்து நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தா அதுவும் பெருசாக இது பண்ணிகிட்ருக்கோம், அதனால் இவ்வளோ நாளாக அந்த மாதிரிலாம் எனக்கு பெருசாக தோணவும் அது அது என்னமோ தெரில. இல்லை வாழ்க்கை போட்டு அந்த அளவுக்கு துன்புறுத்துதா? துன்புறுத்துதுன்னா நான் சொல்ல மாட்டேன். இது இது இப்படி இந்த காலகட்டம் இப்படி ஆகிப்போச்சு, எங்கே போனாலும் இது இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னும் போது நமக்கு ஒரு கிவ் அப் நேச்சர் வரும்ல. போ, என்ன தான் வந்து நம்ம உருண்டு புரண்டாலும் இது இப்படி தான் இருக்க போகுது இந்த உலகமே அப்படின்னா நம்ம எதுக்காக ஓடணும்னு நினைக்க போகிறோம்? Just stay, be comfortable with yourself. உன்னுடைய தேவைகளை குறைச்சிக்கிட்டு எவ்வளோவுக்கு நிம்மதியாக வாழ முடியுமோ வாழ்ந்து முடிச்சுட்டு ஓடிடு. பெருசாக இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு காலை விட்டுட்டு எதுலேயும் அவஸ்தைப்படாத அப்படின்னு மூளை எனக்கு வந்து ஒரு மெசேஜை சொன்ன மாதிரி ஒரு உணர்வு. அதான் என்ன படிச்சிருந்தாலும் சரி, என்ன திறமை இருந்தாலும் சரி, அதுக்கான அங்கீகாரம், அதுக்கான அது அது கிடைக்கிற வரை நம்ம ரொம்ப ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதெல்லாம் வந்து கிடைக்குன்ற நம்பிக்கை கூட எனக்கு போயிடுச்சு.
அந்தளவுக்கு நம்ம எதுக்காக ஓடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வர ஆரம்பிச்சிருச்சு. கமிட்மெண்ட்டுமே கூட எதுக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபேமிலி ஒரு கமிட்மெண்ட்டுமே கூட எதுக்கு, அப்படியே எளிமையாக அப்படியே அழகாக இயல்பாக நமக்கு வரதை வச்சுட்டு வாழ்ந்துட்டு போயிடலாமே, ஏன் போட்டு நம்ம மனசையும் உடம்பையும் வந்து ரொம்ப நோகடிக்கணும். ஏன்னா பயங்கர முன்கோபம் உள்ள ஒரு ஆள், ஒரு பர்சனாலிட்டி நான். ஏன்னா என்னோடய கோவமே என்னுடைய உடம்ப பாதி அழிச்சதுன்னு சொல்லலாம். இப்போதைக்கு நான் வந்து அதிகமாக ரியாக்ட் ஆகாத மாதிரி வச்சுருக்கேன். ஆனால் இன்னுமே எனக்கு ஒரு சில விஷயங்களை வந்து பொறுத்து போக முடியலை. அவங்க சிலருடைய திமிரு, சிலருடைய ஆதிக்கம், அது எல்லாமே என்னை ரொம்ப வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ணிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்க சுற்றி இருக்கிற இடத்துலையே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள் நான். அப்படி அகங்காரம், தான் தான்ற எண்ணம், நான் சொல்கிறது தான் நீ செய்யணுன்ற மாதிரியான ஒரு ஆட்டிடியூட், அந்த மாதிரியான பர்சனாலிட்டிஸ்லாம் இருக்கிற இடத்துல நம்ம இருக்கக்கூடாது. அதுங்க அது அது அதுங்க பாட்டுக்கு வாழ்ந்துட்டு போயிட்டு நம்ம அதுங்க கண்ணில் படக்கூடாது, நம்ம அதுங்க கண்ணில் படக்கூடாது, அதுங்களும் நம்ம கண்ணில் படக்கூடாதுன்னு சொல்லி தள்ளி நின்று வாழ்ந்துட்டு போயிடணும்னு நினைக்கிற ஆள். போயிட்டு சண்டை போட்டு நீ இப்படி தான் இருக்கன்னு ப்ரூவ் பண்ணி அவங்கள திருத்துறதுக்கு நம்ம ஒன்றும் பிறந்து வரலை. சொல்லலாம், அவ்வளோதான். ஆனால் நிறைய அந்த மாதிரி பீப்புளை க்ராஸ் பண்ணி வர மாதிரி இருக்குது. அது ரொம்ப மன சோர்வையும் உடல் சோர்வையும் கொடுக்குற உணர்வை நான் வந்து அதிகமாக ஃபீல் பண்ணுறேன். என்னோடய கெரியர் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரையும் நான் அந்த மாதிரி பீப்புளை அதிகமாக பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம தான் தப்பு பண்ணுறோமா, ஏதாவது உண்மையிலே நமக்கு பொறுமை இல்லையா, இல்லை நம்ம ஒரு வேளை யாருக்கிட்டையாவது அகங்காரமாக நடந்துக்கிறோமா அப்படின்னு சொல்லி என் மேலேயே நான் நிறைய கேள்விகள் எழுப்ப ஆரம்பிச்சிட்டேன். ஸோ என்னுடைய எனக்கு யோசித்து பார்த்தா எனக்கு நான் யாரையும் அந்தளவுக்கு மோசமாக நடத்துகிற மாதிரி தெரியல. ஆனால் எனக்கு வரவங்க பூராவுமே இப்படி தான் இருக்கிறாங்க. மோஸ்ட்லி இப்போ இப்படி தான் இருக்கிறாங்கன்னுமே எனக்கு தோணுது. நான் பெருசாக இன்ட்ராக்டாக பண்ணுற ஆள் இல்லை தான், இருந்தாலுமே எனக்கு அப்படி தான் தோணுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தேவைகளை சுருக்கிக்கிட்டு அதுதான் வேணும் இதுதான் வேணும்னு டிமாண்ட் பண்ணாமல், கிடைக்கிற நீ நான் இந்த சாப்பாடு செஞ்சால் தான் சாப்பிடுவேன்லாம் இல்லாமல், எனக்குன்னு சொல்லிட்டு தனியாக கரண்ட்டு பில்லு ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். ஆனால் இங்கே முடிஞ்ச வரை வீட்டில் இருக்கிறேன், இது மித்த நேரம் நான் வெளியில் போகிறேன், காற்று வாங்குறேன், வரேன். அப்படியே அவ்வளோ தேவைகளை சுருக்கிக்கிட்டு வாழ்ந்தால் அது வந்து ரொம்ப மன நிம்மதியான ஒரு அழகான ஒரு வாழ்க்கையாக இருக்கும்னு எனக்கு என்னமோ இப்போ இருக்கிற சூழ்நிலையில் தோணிக்கிட்டே இருக்குது.
ஆக்சுவலாக அதை வந்து நம்ம ஃபுல்லாக எடுத்துகிட்டு பண்ணலைனாலும் ஓரளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நம்மளோட தேவைகளை சுருக்கிக்கிட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தேடி வாழலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Happy weekend.